Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வேறு பிரிக்கப்பட்ட தேவ ஜனங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமல் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். தியானம். பாடசாலைக்கு செல்லும் மாணவர்கள் எல்லாரும் படித்து பட்டம் பெறுவதில்லை. அவர்களில் சிலர் கற்றவைகளின்படி வாழ்வதில்லை. எப்படியெனில், சுகாதார கல்வியை கற்றுக்கொள்ளும் மாணவர்களில் சிலர் அந்த பாடத்தில் எப்படி திறமை சித்தி பெறுவது என்பதிலேயே நோக்கமாக இருப்பார்கள். அப்படியாக திறமை சித்தி பெற்றவர்கள் எல்லாரும் கற்றவைகளை தங்கள் வாழ்விலே நடைமுறைப்படுத்துவதில்லை. அதுபோலவே சுகாதார கல்வியை கற்றுக் கொடுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர் புகைப்பிடிக்கும் பழக்கமுள்ளவராக இருந்தார். காரியம் அப்படியாக இருப்பதால் பாடசாலை அவசியமில்லை, ஆசிரியர்கள் தேவையில்லை, மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதில் பலனில்லை என்று பாடசாலைகள் யாவையும் மூடிவிடுவோம் என்று கூறலாமோ? இல்லை. அதுபோலவே விசுவாச மார்க்கத்தில் உள்ளவர்களில் சிலர் நன்றியறிதல் இல்லாதவர்களாக மாறிவிடுகின்றார்கள். ஆங்காங்கே ஊழியர்களிலும் சிலர் ஊழியத்தை ஆதாய தொழிலாக செய்து வருகின்றார்கள். இவைகள் யாவும் அவரவர் கனிகளால் வெளிக்கொண்டு வரப்பட்டு உறுதிப்படுத்தப்படும். நியாயம் தீர்ப்பவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. ஆனால் கர்த்தர் அன்றும் இன்றும் என்றும் தமக்கென்று ஒரு ஜனத்தை வைத்திருக்கின்றார். இந்த ஜனக்கூட்டத்தில் இடம்பெறும் ஊழியர்கள் தேவ கிருபையினாலே சத்தியத்தை சத்தியமாக சத்தியப்படி உபதேசம் செய்கின்றார்கள். அதை கேட்டும் தேவனுடைய ஜனக்கூட்டத்தில் இடம்பெறும் விசுவாசிகள் தேவ கிருபையினாலே மனத்தாழ்மையோடும் கீழ்ப்படிவோடும் சத்தியத்தின்படி வாழ்கின்றார்கள். எனவே சத்தியத்தை மறுதலிக்கும் கூட்டத்தாரை பார்த்து சோர்வடைந்து பின்னிட்டு சத்திய மார்க்கத்தை விட்டு விலகாமல் பிலிப்பிய சபையோர் கர்த்தர் நிமித்தமாக எப்படியாக தேவ ஊழியராகிய பவுலை உயர்விலும் தாழ்விலும் தாங்கினார்களோ நாமும் அப்படியான மனநிலையோடு வாழ வேண்டும். அந்த பிரகாரமாக தேவ ஊழியர்களும் அப்போஸ்தலர் பவுலைப் போல ஊழியத்தை ஆதாய தொழிலாக செய்யாமல் கொடுக்கப்பட்ட மந்தைகளை அன்போடு நடத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சத்திய வழியிலே நடக்க தேவ கிருபையானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, எந்த காலத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உம்முடைய ஜனம் என்று நீர் அழைக்கும் கூட்டத்திற்குள் இடம்பெற்றிருக்க என்னை உம்முடைய வழியிலே நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.